எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து அமேசானில் ஒன்றும் மீஷோவில் ஒன்றும் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அது இன்றைக்கி வந்திருக்கு. அதை வந்து என்னன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி மத்தியானம் வந்து என்ன லஞ்சு, இன்றைக்கி அமாவாசைன்றதுனால இன்றைக்கி ஒரு பொழுதுங்க. காலையில் பையனுக்கும் அவருக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்து சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டாச்சுங்க. மத்தியானம் லஞ்சு என்னன்றதையும் நான் வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீட்டில் என்ன சமையல்ன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி அமாவாசை ஒரு பொழுதுன்றதுனால சிம்பிளான சமையல் தாங்க. ஏன்னா ஒரே வேளை தான் சாப்பாடுன்றதுனால இன்றைக்கி சிம்பிளாக பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து காக்காய்க்கு வந்து வெறும் சாதம், கொஞ்சமாக பருப்பு, சரிங்களா, கொஞ்சம் எள் நெய்யெல்லாம் போட்டு தனியாக வச்சுருக்கேன். தக்காளி தொக்கு. இன்றைக்கி அமாவாசை பருப்பு போடணுன்றதுனால தனியாக கொஞ்சம் பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. சேப்பங்கிழங்கு வந்து ரோஸ்ட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். சாதம் மேலே பருப்பு, தக்காளி தொக்கு. இன்றைக்கி இதுதாங்க எங்கள் வீட்டில் லஞ்சு. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து இதை மீஷோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. சோலார் லேம்புங்க இது. இது வந்து ரேட்டு வந்து 294 ரூபா வருது. இது வந்து காலையில் கொஞ்ச நேரம் வந்து ஒரு 1 ஹவர் இல்லை 2 ஹவர் வந்து இதில் வெயிலில் வச்சுருந்தேன். இது இங்கே பாருங்கள், இப்போ மேலே மூடி இருட்டாக இருக்கிற இடத்துல வந்து டக்குன்னு வந்து தன்னால் எரியுது. இந்த இடு ஆஃப் ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. நான் பயந்துக்கிட்டே போட்டேன். சரி ஒரு 6 பீஸ் போடலாம் அப்படின்னு நினச்சேன், இந்த வீட்டை சுற்றி வைக்கலாம் அப்படின்னு. சரி ஃபஸ்ட்டு ஒன்று சாம்பிளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று தாங்க போட்டேன். அது கவரை பிரிக்கும்போது கவருக்குள்ளார வந்து லைட்டு எரிஞ்சுதுங்க. அந்த உள்ளே இருட்டுன்றதுனால டக்குன்னு வெளியே எடுத்த உடனே லைட் ஆஃப் ஆகிடுச்சு. எனக்கு பயம் வந்துருச்சு, என்னடா இது லைட் ஆஃப் ஆகிடுச்சு, ஒரு வேளை பீசஸ் போயிடுச்சு என்னவோன்னு எனக்கு ஃபஸ்ட் டைம் இதை பார்க்குறதுனால பயம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இதை வந்து இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ப்ரெஸ் பண்ணி பார்த்தா எனக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், இந்த திருப்பி கவருக்குள்ளே போடலான்னு சொல்லி உள்ளே போடும்போது பார்த்தா லைட்டு எரிஞ்சுது. சரி இது அப்புறம் தான் நினச்சேன், ஓ இருட்டாக இருக்கும்போது தன்னால் எரியும் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது. எங்கே வந்து போட்ட பீஸ் வந்து வேஸ்ட் ஆகிடுமோன்னு பயந்தேங்க.
இன்னொரு வாட்டி காட்டுறேன் பாருங்க. இந்த இடம் வந்து மூடி இருட்டாக இருக்கும்போது டக்குன்னு எரியுது, இப்போ ஆஃப் ஆகிடுச்சு. இது வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து 294 ரூபா வந்ததுங்க. அடுத்தது வந்து இது வந்து என்னோடய தம்பி வந்து எனக்கு போட்டாங்க. பேங்க் பாஸ்புக்கெலாம் வந்து ஒரு ஒரு இடமா இருக்குது அப்படின்றதுனால சரி இது மொத்தமாக ஒரு ஃபைல் ரொம்ப நாளாக நான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் முதல்ல சின்ன சைஸாக வீட்டில் வச்சுருக்கேன். அது வந்து இடம் போடலன்னதுனால அதுக்கப்புறம் சரின்னு இது வந்து தம்பி வந்து எனக்கு ஆர்டர் போட்டு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை வந்து நான் மீஷோவில் போட்டேன். இது வந்து அமேசானில் போட்டது. இது ரொம்ப நல்லா இருக்குது. லெதர் போல இருக்குது, லெதரில் செஞ்சுருக்காங்க போல, ரொம்ப நல்லா இருக்குது. இதில் வந்து 1 2 3 ஜிப்பில் ஒன்று, மற்ற 2 இது இருக்குது. இந்த பக்கம் வந்து நம்ம வந்து பேன் கார்டு ஆதார் கார்டெல்லாம் வைக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம டாக்குமெண்ட் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. டிசைனும் சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க. இதோட நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.